Welcome back. Kerala Lottery three digit winning chart. Disclaimer. This channel is only for learning purpose. No betting or gambling is entertained and purely entertainment purpose. So video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு இன்றைக்கி வந்த number zero two seven, that is five zero two seven. It's very good number. ஏன்னா மிஷின் ஒன்ஸ் அண்ட் வைல் இந்த மாதிரி அடிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு. அஞ்சும் ஜீரோவும் பவர், ரெண்டும் ஏழும் பவர். இதில் பார்த்தீங்கன்னா two two, that is two odd number, two even number. So எப்போவுமே மிஷின் இதை பேஸ் பண்ணி தான் அடிக்கும். ஒன்று மூணு ஆட் நம்பரை வைக்கும், மூணு ஒத்தப்படை, இல்லை ஒரு ரெட்டப்படை வைக்கும், இல்லை மூணு ரெட்டப்படை வைக்கும், ஒரு ஒத்தப்படை வைக்கும். இப்போ செவன் ஃபோர் ஃபோர் ஜீரோ அப்படின்னு பார்த்தாச்சுனாக்கா நாலு ஜீரோ நாலு மூணு ரெட்டப்படை. அப்போது நீங்கள் ஒவ்வொரு நம்பரையும் நீங்கள் வந்து கீனாக வாட்ச் பண்ணீங்கனாக்கா you will find a machine is giving either three odd number or three even number or two even number, two odd number. That is the basic concept of the Kerala lottery machine or any genuine lottery machine that you have to keep it in your mind. அப்போது இதை பேஸ் பண்ணி மிஷின் ரன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு simple method sum base, sum சம்மை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இப்போ ஏன் மிஷின் இன்றைக்கி ஜீரோ டு செவனுக்கு வந்தது அப்படின்னா ரீசன் என்னென்னா, ஆல்ரெடி நான் எயிட் டு ஃபோர் அப்படிங்கிற ப்ரைமரி நம்பரில் ஒரு நம்பர் அடித்து வச்சுருக்கேன். That is பதினாலாவது சம்மு. அப்போ நாலுக்கு பவர் ஒம்பது, ஸோ பத்தொம்போதோ ஒம்போதுலேயோ அடிக்கணும் நான். அதனால் ஜீரோ டு செவனை கொடுத்துட்டேன் அப்படின்னு மிஷின் சொன்னாலும் கூட இதுதான் ஃபேக்ட். லாஸ்ட் வீக்கில் மிஷின் என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால், லாஸ்ட் வீக்கில் sixteenth sum, sixteenth sum, eleventh sum, fourteenth sum, fourteenth sum, third sum, eighth sum. எட்டுக்கும் மூணுக்கும் பவரு, ஒன்றுக்கும் ஆறுக்கும் பவரு, நாலுக்கும் நாலுக்கும் சேம், பட் அதுக்கு பவர் ஒம்பது வரணும், வந்துருச்சு. அப்போது மிஷின் வந்து ரெண்டு கான்செப்டை வச்சுருக்கு. என்னென்னா, watch very carefully, very carefully, because this is going to be methodology of the lottery machine. ரெண்டு ஆட் நம்பர் ஒரு ஈவன் நம்பர் இருந்ததுன்னா, அதாவது ரெண்டு ஆட் நம்பர் ஒரு ஈவன் நம்பர் இருந்ததுன்னா இதனுடைய சம் எப்படி வரும்? இல்லை ரெண்டு ஈவன் இருந்து ஒரு ஆடு இருந்ததுன்னா இதனுடைய சம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா ஆறு மூணு ஒம்பது, இதில் மூணு ஒம்போதும் ஒத்தப்படை, ஆறு ரெட்டப்படை. அப்போது இதனுடைய சம் பதினெட்டு, ஐ மீன் சாரி பதினெட்டு, பதினெட்டுங்கிறது ரெட்டப்படை சம். அப்போ ரெண்டு ஒத்தப்படை நம்பர் இருந்ததுன்னா அதனுடைய சம் ரெட்டப்படை. ரெண்டு ரெட்டப்படை இருந்ததுன்னா அதனுடைய சம் ஒத்தப்படை. எட்டும் எட்டும் ரெட்டப்படை, ஆனால் அதனுடைய சம் ஒத்தப்படை. இதில் நாலும் நாலும் ரெட்டப்படை, அதனால் சம் ஒத்தப்படை. இதில் மூணுமே ரெட்டப்படை, எட்டு ரெண்டு நாலு. அப்போ ரெட்டப்படையில் இருந்தால் ரெட்டப்படை சம் தான், ஃபோர்டீன்த் சம். பட் நெக்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஆறும் ரெட்டப்படை, அதனால் ஒத்தப்படை. இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபோர் ஜீரோ மூணுமே ரெட்டப்படை, சம்மு ரெட்டப்படை. ஜீரோ டூ செவன் ஜீரோ ரெண்டும் ரெட்டப்படை, அதனால் சம் ஒத்தப்படை. இப்போ ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ ரெண்டு முறை நமக்கு எல்லாமே ரெட்டப்படை நம்பர் கொடுத்துருக்கு. எதுனாக்கா eight two four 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 zero. அப்போ மிஷினு ரெண்டுமே மூணுமே வந்து ரெட்டப்படை கொடுத்ததுன்னா அப்போ மூணுமே ஒத்தப்படை உள்ள நம்பரை ஒன்று கொடுக்கும். இதுக்கு ஈக்குவலாக அப்போது நாலுக்கு பவர் ஒம்பது, நாலுக்கு பவர் ஒம்பது, ஜீரோக்கு பவர் அஞ்சு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இல்லை எட்டுக்கு பவர் மூணு, ரெண்டுக்கு பவர் ஏழு, நாலுக்கு பவர் ஒம்பது, முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது. அப்போது இதனுடைய சம்மு ஒத்தப்படையில் வரும். ஏன்னா எல்லாமே ரெட்டப்படை இருந்தால் சம்மு ரெட்டப்படை, எல்லாமே ஒத்தப்படையில் இருந்தால் சம்மும் ஒத்தப்படை. அப்போ மூணு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் ஒம்பது எவ்வளோ ஆச்சு? பத்தொம்போது வந்துடும். ஒம்பது ப்ளஸ் ஒம்பது ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் எவ்வளோ? இருபத்தி மூணு வந்துடும். அப்போது மிஷின் வந்து இதை பேஸ் பண்ணி தான் ரம் நம்பருங்களை சுற்றி உட்கார வைக்கிது. இந்த கான்செப்ட் புரிஞ்சாச்சுன்னு சொன்னால் வெரி வெரி சிம்பிள். இப்போது நமக்கு ஒரு மாதத்தில் எதில் எதில் எவ்வளோ எவ்வளோ அடிக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெளிவாக பதிவு பண்ணி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் இருபத்தி ஒம்பது முப்பது நாள். இந்த முப்பது நாளில் இன்றைக்கி வந்து வந்த நம்பர் ஜீரோ ஜீரோவில் மூணு முறை அடிச்சிருக்கு, ரெண்டில் ஒரு முறை தான் அடிச்சிருக்கு, அப்போ ஏழில் ஒரு முறை தான் அடிச்சிருக்கு, ரெண்டு முறை. அப்போது என்னுடைய சம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஆனால் மிஷின் என்ன பண்ணும் அப்படின்னா நண்பர்களே, வெரி வெரி இம்பார்ட்டண்ட், இங்கே அதிகமாக அடிச்சிருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெட் கலரில் இருக்கிறது பதினஞ்சு முறை, பதினோரு முறை, பன்னெண்டு முறை அடிச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பிளாக்கில் எட்டு முறை, ஒம்பது முறை, ஒம்பது முறை அடிச்சிருக்கு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் வெறும் ஏழு முறை, அஞ்சு முறை அடிச்சிருக்கு. இப்போ மிஷின் என்ன பண்ணுன்னா, ஒரு நாளைக்கு இது இங்கேருந்து எடுக்கும், ஒரு நாளைக்கு இங்கேருந்து எடுக்கும், ஒரு நாளைக்கு இங்கேருந்து எடுக்கும். அப்போ அதனால தான் நமக்கு நாளைக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சோ இல்லை ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்போதோ பாக்ஸில் வந்தே தீரும். தலை எழுத்து, மிஷினோட தலை எழுத்து. ஏன்னா அதிகமாக ஏற்கனவே அஞ்சு ஒம்போதையும் அடித்து வச்சுருக்கு. அப்போது அதனால தான் இன்றைக்கி மிஷின் கொடுத்த நம்பர் ஜீரோ செவன் டூ இங்கேருந்து வந்துருச்சு, கம்மியாக அடித்த நம்பர்லேருந்து. அப்போ அடுத்தது இங்கே தான் போகும் மிஷின். அப்போ போச்சுன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் என்ன பண்ணுன்னா, ஏற்கனவே நமக்கு மிஷின் நைன் ஃபோர் நைன் அப்படின்னு வச்சுருக்கு ஒன்றாந்தேதி. அதுக்கப்புறம் முந்தா நாள் ஃபோர் நைன் ஃபோர்னு வச்சிருச்சு. அப்போ நாலு ஒம்போதையும் அதிகமாக எடுத்துருச்சு. ஆனால் மிஷின் அஞ்சு ஒம்பது ஆடவே இல்லை இன்னும். அப்போது நாலு ஃபோர் டிஜிட்டில் வச்சுக்கிட்டு நாற்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சு இல்லை நாற்பத்தஞ்சு ஐம்பத்தொம்போது four digit hundred percent success number follow number follow, that is nine nine five box, five five nine box. இது த்ரீ டிஜிட். ஃபோர் டிஜிட்டில் ஒன்றும் பண்ண தேவையில்ல, ரெண்டுத்துக்கும் நாலு சேர்த்துக்கோங்க. Hundred percent success number follow பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ட்ரிக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. இது போக உங்களுக்கு ஒரு சார்ட் இருக்குது. This is the chart, very very important sum chart. இப்போ இதில் என்ன பண்ணுவோன்னா, நீங்கள் எல்லாமே சின்ன நம்பர் இருக்கும் இதில், இது எல்லாமே சின்ன நம்பர், எதுவுமே பெரிய நம்பராக இருக்காது. அப்போ மிஷின் என்ன பண்ணும், ஒரு முறை ஜீரோ ஒன் டூ கொடுத்ததுன்னா இதுக்கு ஃபைவ் சிக்ஸ் செவன் அடிச்சுக்கும், இல்லை டூ சிக்ஸ் ஃபைவ்னு அடிக்கும், இல்லை செவன் ஒன் ஜீரோன்னு அடிக்கும். இது மாதிரி எட்டு நம்பர் இருக்குது. ஐயா ஏன் இதை காட்டுறேன் அப்படின்னு சொன்னால், இந்த சம்மில் மிஷின் இன்னமும் அடிக்கவே இல்லை இந்த கேட்டகரியில். அதாவது ஜீரோ முப்பத்தி நாலு நூற்றி இருபத்தி நாலு. இந்த ஜீரோ முப்பத்தி நாலு எப்படிலாம் மாறும்? ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது பவர், இல்லை ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது, இல்லை ஜீரோ எண்பத்தி ஒம்பது, ஜீரோ எண்பத்தி நாலு, இல்லை ஜீரோ முப்பத்தி ஒம்பது. ஸோ இந்த மாதிரி மிஷின் வந்து இந்த மாதிரி சம்மில் கண்டிப்பாக இந்த மாதம் குறைஞ்சது அஞ்சு அஞ்சு முறை அடிக்க போகுது, இல்லை மூணு மூணு முறை அடிக்க போகுது. இந்த நம்பர் எப்படி வரும்? One twenty four. One twenty four எப்படி வரும்னா நைன் டுவெண்ட்டி சிக்ஸ். கண்டிப்பாக ஒன்றாந்தேதியோ ரெண்டாந்தேதியோ மூணாந்தேதிக்குள்ளே நைன் டுவெண்ட்டி சிக்ஸ் அடிச்சிடும். ஏன்னா போன மாதம் ரெண்டாந்தேதி நைன் ஃபிஃப்டி டூ வந்திருக்கு. அடுத்த நம்பர் நைன் டுவெண்ட்டி சிக்ஸ். அப்போ இந்த நைன் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிலாம் மாறும்னாக்கா one twenty four, nine twenty six, six two நா six two four and one two nine, one seven nine, four seven one. So இது மாதிரி எட்டு எட்டு வே இருக்குது. ஸோ அதனால தான் இந்த சார்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது கண்டிப்பாக இதில் பெரிய நம்பராக வந்தால் எப்படி வரும், சின்ன நம்பர் வந்தால் எப்படி வரும், இல்லை ரெண்டு சின்ன நம்பர் வந்து ஒரு பெரிய நம்பர் வந்தால் எப்படி தெரியும், இல்லை ஆட் நம்பராக வந்தால் எப்படி தெரியும். அது போக இங்கே பாருங்கள், இந்த கேட்டகரியில் அடிக்காமே இருக்குது. இப்போ டூ ஜீரோ டூ செவன் இன்றைக்கி வந்தது. அப்போ மிஷின் என்ன பண்ணுன்னா இந்த ஜீரோவை இன்னொரு முறை செவனாக கொடுக்கும். அதுதான் இந்த triple two. Three four four eight nine nine one one four six six nine. So இதிலேருந்து பவராக கன்வெர்ட் பண்ணி மிஷின் பெரிய நம்பராக கொடுக்கும். அதனால தான் இந்த chart very very important. So வேணுன்றவங்க தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். இந்த இது போல் பல பல ட்ரிக்கோட அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. One second disclaimer, this channel is only for learning purpose. No betting or gambling is entertained and purely entertainment purpose. Thank you very much for watching this video.